ஆர்ட்ட யார் சொன்னா என்னைய? நீயும் நானும் சண்டை போட்டோன்னு வச்சுக்கோவேன், உன்னை நான் கெஞ்சி கதறி காலில் விழுந்து கூட உன்னை கூட்டி வந்துடுவேன். வா அம்மா பட்டி காலில் கூட விழுகிறேன் வா அப்படின்னு சொல்லி உன் காலில் கையில் விழுந்துருவேன். யூடியூப்பில் நமக்கு என்ன தெரியும்? அவங்க ஒன்று சொன்னால் நம்ம ஒன்று சொல்கிறோம். எதை தொடுன்னு தெரியாது. இந்த அளவுக்கு நமக்கு ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு இவ்வளவு சலுகை கொடுத்துருக்காங்கன்னா நம்ம ஒழுங்காக இருக்கோம். எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது. நம்ம ஒழுங்காக இருந்தோம்னா யூடியூப்பே நிறையா சன்மானம் தருவாங்க. சரியா? யூடியூப்பை பற்றி அப்படியா? ஆயா இனிய பங்குனி உத்திர வாழ்த்துக்கள். ஆமாம், கதை க கனகவேல் தங்கச்சில்ல குட்டி. ஆ கோயிலுக்கு போகிறியா? ஆமாம், கோயம்புத்தூர்னா என்ன தெரியுமா? ரொம்ப பக்தி நிறைந்த ஊர், ரொம்ப நல்ல ஊர். அந்த அந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு நான் கோயம்புத்தூரில் இருந்தேன் பாரு, அதுவே எனக்கு போ முருகன் வா அருள் கிடைத்து. ஆ. <laughs> கோரிப்பாளையம், கோயம்புத்தூர் டு கோரிப்பாளையம். ஆமாம், உனக்கு ஒன்றும் ஆகாது, நாங்கள் இருப்போம். நான் உன்னை விட்டு போக மாட்டேன். சரியா? எனக்கு என்ன சின்ன வயசா? சரி அம்மா பட்டி. ஆ க க க கனகவேல் எதுக்கு வணக்கம் போடுறீங்க? கனகவேலு கனகா அப்பா அடி வேகத்தில் எத்தனை தெரியுமா? ஒரு எங்கே வர?
அம்மா நீங்க இங்கே வந்துருமா, அவர் முடியாது அங்கே உட்காந்து உட்காந்து நீங்க இங்கே வாங்க.
எதில்? யாரா? பின்னாடியா?
இல்லைம்மா இல்லைம்மா, நீங்க ஒன்று சொன்னா நீங்க ஒன்று சொன்னோம்னா அப்புறம் ச- இதாயிரும்.
சரிங்க சாமி.
ஐயா, என்ன?
சரி.
ஆ ரைட்.
ஓ,
உள்ள வந்துருப்பாங்க, இங்கிட்டு வாங்க. அது பொம்பளை எல்லாம் இது சார்.
தென்னந்தோப்பு பாருங்கப்பா எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
அப்படியே நாட்டு வாங்க, நாட்டு போனா தான் போக முடியும்.
கோடீஸ்வரங்க.
வாங்க, இறங்கி கூட வராம பேசுங்க. வாங்க.
சரியா?
அப்படியே நானுங்க வழி விட்டுருங்க.
நம்மளுமே கோடீஸ்வரங்க தான். நமக்கு பொழைக்க தெரியலை, அதான் இப்படி ஆயிட்டோம். ஆ சரி அம்மா பட்டி, எந்த ஊருக்கு போக போகிற? இப்போ நீ என்ன சாப்பிட்ட? நான் வந்து நாலு உளுந்த வடை சாப்பிட்டேன். நீ எங்கனையாவது நிப்பாட்டினாங்கன்னா அங்கே ஒரு டீயும் வடையும் சாப்பிடுவேன். வடை இல்லை, வேறு ஏதாவது சாப்பிடுவோம். அங்கே வடை இருக்கா என்னன்னு தெரில. ஆனால் நான் இப்போ கோயம்புத்தூரில் வடை வாங்கினேன்ல, செம செம சூப்பராக இருந்துச்சு.
கையை தூக்கு, மேல தூக்குங்க.
நான் எங்கேயுமே வடையை தின்றதில்லை, வெறும் வாயில் தின்றதே கிடையாது. சட்னி வாங்கி தின்பேன் பசிச்சுன்னா. ஆனால் அன்னைக்கு நாலு வடை வாங்கி சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. ஏன் பத்து வடை வாங்கியிருக்கலாம், மிஸ் பண்ணிட்டேன்.
ஆள் வருங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. ஆள் வந்தாங்க.
கோயம்புத்தூர் I miss you. ஆனால் அடிக்கடி போவேன்.
சரி பாவம் என்ன.
எங்கே போவேன்? கொஞ்சம் மனசு சரியில்லை, வீடியோ இதெல்லாம் போடணும்னு பார்த்தா கோயம்புத்தூர் போனாலே போதும்.
தாராளம் இறங்கிக்குவாரு.
கோயம்புத்தூரில் போய் நான் வீடியோ போடுவேன். வேறு எந்த ஊருக்குமே நான் போனதில்லை. ஆனால் அந்த இங்கே போகணும், திருச்சிக்கு போகணும், ஈசா வீட்டுக்கு போகணும், திருச்சிக்கு. நானாக போனால் தான் ஃப்ரீயாக பையாக போவேன். எங்கேயுமே சுத்த முடியலம்மா. திங்கலாம். இந்த முடி மட்டும் வளர மாட்டுது, ஏன்னு சொல்லு. இது.